திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். அதாவது புல்லாய் பிறந்தேன், சிறு செடியாய் மலர்ந்தேன், புழுவாகி நெளிந்தேன், மரமாக கிளைத்தேன், பறவையாய் பிறந்தேன், பாம்பாய் ஊர்ந்தேன், கல்லாக கிடந்தேன், பூத கணமாகவும் இருந்தேன், அசுரனாக உருவெடுத்தேன், முனிவனாகவும் பிறப்பெடுத்தேன், தேவராகவும் பிறப்பெடுத்தேன், அசையும் பொருளாகவும் அசையாத பொருளாகவும் இப்படி எல்லா பிறப்பும் பிறந்து பிறந்து களைத்து விட்டேன் எம்பெருமானே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். Om Namashivaya.